பக்கத்துல ஒரு பெருசா பில்டிங் ஒன்னு கட்டிட்டு இருக்காங்க. அப்ப கீழே ஒரு குட்டி பொண்ணு விளையாடிட்டு இருக்கா. ஒரு பெரிய கல்ல கிரேன் மூலமா தூக்கும் போது ஸ்லிப் ஆகி கீழே விட்டுறாங்க. இதை பார்த்த ஒருத்தவன் அந்த குட்டி பொண்ணை எப்படியாச்சும் காப்பாத்தணும்னு சொல்லிட்டு வேகமா போயிட்டு அந்த குட்டி பொண்ணை தள்ளி விட்டதும் கல்லு இவன் தலையில விழுந்துருது. இப்ப பயங்கரமா ரத்தம் வேற ஊத்திட்டு இருக்கா. சுத்தி இருந்தவங்க இவனை சுத்தி சுத்தி பார்த்துட்டு ஆம்புலன்ஸ்க்கு போன் பண்ணிடுறாங்க. வந்து பார்த்த டாக்டர் அவ்வளவுதான், இதுக்கப்புறம் இவன் பொழைக்க மாட்டான், உயிர் போயிடுச்சுன்றாரு. இதை கேட்டதும் எல்லாரும் ஒரு மாதிரி அமைதியாயிடுறாங்க. அப்ப ஏலியன் ஸ்பேஸ்ஷிப் மாதிரி ஒண்ணு பறந்து வந்துட்டு இவனுக்கு ஏற்பட்ட காயங்கள் எல்லாம் உடனடியாக குணப்படுத்திடுது. ரத்தம் வரத்தெல்லாம் ஸ்டாப் ஆயிடுது. டக்குன்னு இவன் கண் முழிச்சு எழுந்து உட்காந்துக்கிறான். இதை பார்த்ததும் எல்லாரும் பதறி போயிட்டு ஓடியே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இவனை காப்பாத்தினா அந்த ஏலியன் ஏஞ்சல் உருவத்துல வந்துட்டு நீ அந்த குட்டி பொண்ணை காப்பாத்த ட்ரை பண்ணும்போது ஆனா தான் உன் உயிர் போயிடுச்சு, அதை நானும் பார்த்துட்டு தான் இருந்தேன், அதனால தான் திரும்ப உயிர் கொடுத்துருக்கேன், இதெல்லாமே எங்க மேஜிக்ல ஒரு பார்ட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏஞ்சல் அங்க இருந்து போலாம்னு சொல்லி பார்க்கும்போது டக்குன்னு அந்த ஏலியனோட காலை பிடிச்சி உன் மேஜிக் பவர்ல ஏதாச்சும் ஒண்ணு கொடுத்துட்டு போ, உழைக்க வழி தெரியல, ஒருவேளை சாப்பாட்டுக்கே அவ்வளவு கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுகிட்ட புலம்புறான். சரி உன்னை பணக்காரனா மாத்தி தொலைறேன்னு சொல்லிட்டு ஒரு வரத்தை கொடுத்துட்டு போயிடுறான். ஆனா இந்த வாரம் வந்துட்டு வெறும் 4 மணி நேரம் தான் ஒர்க் ஆகுமா, அதுக்கப்புறம் எக்ஸ்பயர் ஆயிடும் அப்படின்ற மாதிரி சொல்ல இப்ப இவனுக்கு கிடைச்ச வரத்தை பத்தி ஒண்ணுமே புரியல. நடு ரோட்ல நின்னு கத்திட்டு இருக்கான். அப்ப பக்கத்துல இருக்க ஸ்ட்ரீட் டாக் இவனே பாத்துட்டு இருக்கு. உடனே டாக் கேச்சர் வந்துட்டு இதை நெட்டு போட்டு புடிச்சிடுறாங்க. அப்ப இதை பார்க்கவே பாவமா இருக்கு, எதுக்காக இப்படி பண்றீங்க, நானே இதை காசு கொடுத்து வாங்கிருக்கேன், முதல்ல அதை ஃப்ரீயா விடுங்க அப்படின்னு மாதிரி சொல்றான். சரி ஓகேன்னு சொல்லிட்டு $100 பே பண்ண சொல்லிட்டு இந்த டாக் இவன்கிட்டே கொடுத்துறாங்க. ஆனா கொஞ்ச நேரத்திலே போன $100க்கு பதிலா $10,000 திரும்ப ரிட்டர்ன் வந்து சேருது. அப்பதான் இவனுக்கே புரிய வருது, நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு ஸ்பெண்ட் பண்றோமோ அதை அப்படியே ட்ரிபிள் மடங்கா எடுத்துலாம் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு கடவுள் மாதிரி ஒரு ட்ரெஸ் போட்டுட்டு சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு உங்க எல்லாருக்கும் கடவுள் மாதிரி நான் இன்னைக்கு ஒரு நாள் உதவி செய்ய போறேன், அதனால நான் கொடுக்குற இந்த 1 ஹவருக்குள்ள எந்த பொருள் வேணா வாங்கிக்கோங்க, நான் பில்லு பே பண்ற மாதிரி சொல்லிடுறான். இதை கேட்ட மக்கள் எல்லாம் பறந்து போயிட்டு பொருளை வாங்கி பில் எல்லாம் இவன் தள்ள கட்டுறாங்க. இருந்தாலும் கட்டின காசு எல்லாம் இவனுக்கு ட்ரிபிள் மடங்குல கிடைக்குது. இப்ப நெக்ஸ்ட் இருக்கிற டைமை வச்சு பெருசா ஏதாச்சும் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளைட் வாங்க போயிடுறான். அப்ப இவன் பண்ணிருக்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எல்லாம் பார்த்து இவன் ஒன்னும் பிளைட் வாங்க வந்தவன் மாதிரி தெரியல, இவனுக்கு பிளைட் எல்லாம் காமிச்சு டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, இவனே டைம் பாஸ் பண்ணதான் வந்திருக்கான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சீப்பா பிஹேவ் பண்றாங்க. அப்பதான் இவனோட கார்டு எடுத்து கொடுத்து என் அக்கௌண்ட்ல எவ்வளவு காசு இருக்குன்னு மட்டும் பாருங்கன்ற மாதிரி சொல்றான். இதை பார்த்ததும் இவங்களே வந்து மிரண்டு போறாங்க. கிட்டத்தட்ட 1000 கோடிக்கு மேல வச்சிருக்கான். அதுக்கப்புறம் இவங்க கிட்ட இருக்க பிளைட் எல்லாம் ஒண்ணு ஒண்ணத்தையே மேல பறக்க விட்டு காமிக்கிறாங்க. ஆனா இவனுக்கு இருக்கிற டைமுக்கு இவங்க எப்படிலாம் ஒண்ணு ஒண்ணா விட்டுட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு மாட்டிட்டு இருக்க வாக்கி டாக்கியை வாங்கி உங்ககிட்ட இருக்க மொத்தத்தையுமே பறக்க விடுங்க, நான் எல்லாத்தையுமே வாங்கிக்கிறேன்றான். இப்ப அவங்க கிட்ட இருக்க ஜெட்டு, ஹெலிகாப்டர், ஏரோப்ளேன் சொல்லிட்டு எல்லாத்தையும் பறக்க விடுறாங்க. இதெல்லாம் இவன் ஒட்டு மொத்தமா சேர்த்து வாங்கிட்டு கடைசியா இப்ப என்ன பண்றான்னா, நான் பிறந்ததுல இருந்தே ஆசிரமத்துல தான் வளர்ந்தேன், அதனால அந்த வழினா எனக்கு என்னன்னு தெரியும், சோ என்கிட்ட இருக்க மணில 90% ஆசிரமத்துக்கு எழுதி வைக்க போறேன்ற மாதிரி சொல்றான். இதை கேட்டதும் இப்ப அந்த பிளைட் எல்லாம் காமிச்சிட்டு இருந்த லேடி அசிஸ்டன்ட் என்ன இவரு இவ்வளவு நல்லவரா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மயக்கமே போட்டு கீழே வந்துடுறா.